நீங்கள் அந்த பராசக்தியினுடைய மந்திரத்தை உருவேற்ற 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 அவள் தூல தேகத்தையும் சூக்கும தேகத்தையும் ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இந்த மந்திரங்கள். நான் என்ன பாரம்பரியத்தின் அடிப்படையில் நான் பிறந்தேன், எனக்கு என்னுடைய முன்னோர்களுடைய விதி என்ன, வினை என்ன, அவர்கள் எனக்கு எதை உணர்த்துவதற்கு நான் என்ன வினை வாங்கி வந்தேன், என்ன கர்மா என்னோடு பின்னப்பட்டுள்ளது. நம்மளுடைய ஆன்மீகத்தில் திருமூலர் செஞ்ச மிக பெரும் கருணை என்ன அப்படின்னா, கட்டாத புஷ்பம், கருதாத பூஜை, வெட்டாத சக்கரம், வெட்ட வெளியின் விரிவு, அத்தனையும் கட்டாத. அது என்ன, நீ வந்து அதை கீறி நீ ஒரு சக்கரம் போட்டு வைக்க வேண்டாம், நீ அது மயமாக ஆகணும்னு நீ நினைக்க நினைக்க உன்னுடைய மனதிற்குள் கீறாத சக்கரம். இப்போ நம்ம சக்கரம்னா கீறணும், 10க்கு 10 கோடு, 11க்கு 11 கோடு, அப்படி நம்ம கீறினா தான் நமக்கு அந்த சக்கரங்கள் அமையும். அது தாமரையாக இருக்கலாம், அருகோணமாக இருக்கலாம், ஐங்கோணமாக இருக்கலாம், நாற்கோணமாக இருக்கலாம், முக்கோணமாக இருக்கலாம், எந்த கோணமாக இருந்தானாலும் அதை ஒரு பாவித்தல் வைத்து நீங்கள் கீறினா. ஆனால் நீங்கள் அந்த பராசக்தியினுடைய மந்திரத்தை உருவேற்ற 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 அவள் உங்களுடைய உடம்பில் எங்கள் அண்டவெளியெல்லாம் பரவி நிற்கக்கூடிய கணத்துள் அண்டம் கோடி செய்து அளிக்க வல்ல அந்த பரம் உங்கள் உள்ளத்திற்குள்ளும் இருந்து மூல ஆற்றலாக அவ செயல்பட்டு, மூல ஆற்றலாக செயல்படும் போது உலகியலுக்கும் அவன் வந்து சிற்சக்தி துதி அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இதுவே மூல ஆற்றலாக நின்றுட்டு இதுவே பரமாக உச்சந்தலையில் போய் நின்று, அதுவே அதற்கு மேலாக போய் அதற்கு மேலாக அண்ட பகிரண்டமுமாக விரிந்து நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவள் பரிணமிக்கிறாள். அவள் வந்து இந்த தூல தேகத்தையும் சூக்கும தேக, நமக்கு உள்ளார ஒரு தேகம் இருக்குது, அது சூக்கும தேகம் அப்படின்னு பேர். தூல தேகத்தையும் சூக்கும தேகத்தையும் ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இந்த மந்திரங்கள். நீங்கள் அந்த மந்திரங்கள் எல்லாமே நீங்கள் திருமூலர் திருமந்திரத்தில் நவாக்கரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 81 அட்சரங்கள். அந்த 81 அட்சரங்கள் தான் நீங்கள் இதுக்குள்ளே வரும்போது அது பேர் என்ன, நம்ம ஜஷ்டி கவசத்தில் வரும்போது அதே அட்சரம் தாங்க, ஐம் க்ளீம் சௌம், அதே அட்சரம் தான் அங்கேயும் வருது. இதே அட்சரம்தான் நம்மளுடைய கந்த குருகவசத்தில் வரக்கூடியது, இதே அட்சரம்தான் வைரவியில் வரக்கூடியது, இதே அட்சரம்தான் நீங்கள் கொஞ்சம் ஏறத்தாழ மாற்றி அமைத்து ஒரு அட்சரம் முன்ன போகும், ஒரு அட்சரம் பின்ன வரும், அவ்வளோதான். எதுக்காக வேண்டி இத்தனை அட்சரங்கள்? ஏமா ஒரே மந்திரத்தை சொல்லிட்டு போனால் நம்ம எல்லாரும் ஒரே வகையான ஆன்மாக்கள் ஆன்மா ஒன்றேயாக இருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட சரீரம் இருக்குது பாருங்கள், அது ஒன்றே ஆனதல்ல. நான் என்ன பாரம்பரியத்தின் அடிப்படையில் நான் பிறந்தேன், எனக்கு என்னுடைய முன்னோர்களுடைய விதி என்ன, வினை என்ன, அவர்கள் எனக்கு எதை உணர்த்துவதற்காக நான் என்ன வினை வாங்கி வந்தேன், என்ன கர்மா என்னோடு பின்னப்பட்டுள்ளது, அந்த கர்மா என்னோடு பின்னப்பட்டுள்ள கர்மாவோடு நானும் பின்னி பிணைந்து, இந்த கர்மாவோடு நானும் பின்னி பிணைந்து இந்த கர்மாவை நான் தூக்கி சுமக்கும்போது அந்த அந்த கர்மாவுக்கு தகுந்த மந்திரங்கள், அந்த கர்மாவுக்கு தகுந்த வாழ்க்கை முறைகள், அந்த கர்மாவுக்கு தகுந்த என்னுடைய கர்ம வினையை கழிப்பதற்காக வெவ்வேறு விதமாக, ஒரே வீட்டில் 6 பிள்ளைங்க, ஒரே வீட்டில் 10 குழந்தைங்க, ஒரே வீட்டில் 20 குழந்தைங்க, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை தரமும் ஒவ்வொரு விதியோடும் ஒவ்வொரு வினையோடும் பின்னப்பட்டுள்ளது. ஏன் இந்த வேறுபாடு? எனக்கும் அம்மா ஒன்று தான், அவங்களுக்கும் அம்மா ஒன்று தான், இவங்களுக்கும் அம்மா ஒன்று தான், எனக்கும் அப்பா ஒன்று தான், இவங்களுக்கும் அப்பா ஒன்று தான். ஏன் இந்த விதி? என்னுடைய கர்மாவை அனுபவிக்க நான் பிறந்துள்ளேன். இந்த மெயின் கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அண்டத்தில் உள்ள அனைத்து ஆற்றலையும் நமக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். இப்போ எப்படி வெடிப்பு ஆற்றல் அப்படின்னு சொன்னோம்ல, பிக் பேங் தியரின்னு சொன்னோம்ல, அந்த முதல்ல இறைவன் வந்து இந்த அண்டத்தை தோற்றுவிக்க தோன்றின உடனே அவன் ஆதி ஈரில்லாதவன், தன்னை அமைந்த காரணம் ஒன்றில்லாதவன், கோது இல்லாதவன், கணத்துள் அண்டங்கோடி அழிக்க வல்லவன். அவன் அப்படி அப்படி நினைக்க மாத்திர அண்டக்கோடி வருது. அப்போ அத்தனை அண்டக்கோடிகளும் எப்படி நிற்கிது உலகத்தில்? இப்போ லேட்டஸ்ட் தியரியில் சொல்கிறாங்க, ஒன்றை ஒன்று ஈர்த்தும் பற்றி பிடித்தும், அதாவது அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்சன், ஒன்றை ஒன்று ஈர்த்தும் பற்றி பிடித்தும். இதையெல்லாம் வந்து ஆரியப்பட்டராக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு வந்த பாஸ்கராச்சாரியார் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரே பொண்ணு லீலாவதி அப்படின்னு பேர். அவர் வந்து பெரிய ஜோதிட வல்லுனர். அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு. அந்த பொண்ணு வந்து திருமணமாகி விதவையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இவர் ஜோதிடத்தில் அஸ்ட்ராலஜி அண்ட் அஸ்ட்ரானமி இரண்டையும் இணைத்து ஈர்த்து பிடித்து அது ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளது அப்படிங்கக்கூடிய கொள்கையில் அவர் அதை நிலைநாட்டியவர் அந்த பாஸ்கராச்சாரியார். அந்த ஒளியின் வேகத்தினுடைய கணக்கை வந்து இதை வந்து ஆரியப்பட்டர் காலம் வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கு ஏறத்தாழ 1600 ஆண்டுகளுக்கு முன்னாலன்னு சொல்லாங்க. ஆனால் நம்மளுடைய மெய்ஞானிகள் எல்லாம் காலம் கடந்து உள்ளவர்கள். அவர்களை ஒரு கால எல்லைக்குள்ளே நாம் கட்டுப்படுத்த இயலாது. இருந்தாலும் இவங்க இப்படி வச்சுருக்கிறாங்க வச்சுக்குவோம். நம்ம மணிவாசக பெருந்தகை 2ஆம் நூற்றாண்டில் உள்ளவர். இப்போ சொல்கிறாங்க இவங்கள் அண்டங்கள் ஒன்றை ஒன்று ஈர்த்து பற்றி பிடித்து கொண்டு ரிப்பல்ஷன் அண்ட் அட்ராக்ஷன் தியரிப்படி இயங்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய மணிவாசக பெருந்தகை சொல்லார், அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும். இப்போ வந்து உலகம் வந்து உருண்டையானது, தட்டையானது, எத்தனை உண்டை ஒரு விதமான கோள வடிவத்தில் அது உள்ளது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். அந்த உண்டை வந்து இப்படி தான் இருந்தது. அவர் எதை கொண்டு கண்டுபிடிச்சாரு? என்ன டெலஸ்கோப் வச்சுருந்தாங்களா? கலிடாஸ்கோப் வச்சுருந்தாங்களா? எதுவுமே இல்லையே. அவங்க என்ன வச்சு கண்டுபிடிச்சாங்க? அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் தெரிந்தவர்கள் அவர்கள். அதை கொண்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரின் 101 கோடி மேற்பட விரிந்தன. ஒன்றனுக்கு ஒன்று நின்ற எழில் பகரின். அது என்ன பண்ணுது? அண்டப்பகுதியின் உண்டை பறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எதிர்பகரின். அட்ராக்ஷன், அது ஒன்றனுக்கு ஒன்று நிற்குது, எதிர்பகருது. அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்ஷன், அதனால் அது நிற்கிது. எப்படி கண்டுபிடிச்சாரு? இப்போ எத்தனை விஞ்ஞான ஆராய்ச்சி குடுவைகள் போட்டு அளந்து பிறக்கி கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு அங்கே வானத்தை பார்க்குறோம், இங்கே கம்ப்யூட்டரை பார்க்குறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், பிச்சு பிடிங்கிட்டு என்னென்ன பண்ணுறான்? அவர் ஒரே வார்த்தையில் சொன்னார், ஒன்றனுக்கு ஒன்று நின்று எதிர்பகரி. அவை அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்ஷனாக இருக்கு. இவைகளுக்கெல்லாம் எது மூல காரணம்? அந்த ஒன்றே ஆகிய பரம் வெடித்து சிதறிய போது ஆற்றலாக பரிணமித்தது. அந்த ஆற்றல் நம்மளுடைய அண்டத்தில் உண்டான சுற்றுப்பரப்பளவிற்கு தகுந்த மாதிரி எந்த இடத்தில் எந்த சக்தியாக பரிணமிக்கின்றது, எந்த வல்லமையை காட்ட. பூமியில் பரிணமிக்கும் போது பூமா சக்தியாக பரிணமிக்குது, நீரில் பரிணமிக்கும் போது நீர் சக்தியாக பரிணமிக்குது. காவேரியாக, கங்கையாக, நர்மதையாக, அது தாமிரபரணியாக நீரில் பரிணமிக்கும் போது அதை வந்து ரொம்ப இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த ஒன்றே ஆகிய பரம்பொருள் இந்த அம்மாவுக்கு சக்தியை கொடுத்து நீரினில் தன்மை வைக்கிற, தீயினில் வெம்மை செய்தோம், அப்போ காற்றினில் ஊறு செய்தோம். ஒவ்வொன்றிலும் அந்தந்த இயக்கத்திற்கு தகுந்த மாதிரி. அப்போ ஒரு ஆற்றல் தானமாக இருக்குது, இது குளிர்ச்சியாக இருக்குது, இது வெம்மையாக இருக்குது. இந்த இயக்கத்திற்கு தேவை இந்த சக்தியால் இது நடைபெறுகின்றது, இந்த இயக்கத்துக்கு தேவை. அப்போ நீரில் தன்மையாக இருக்கிறது ஒரு சக்தியை, தீயினில் வெம்மையாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி, காற்றினில் சுழற்சியாக இருக்கக்கூடியது ஒரு சக்தி. அந்த சக்திக்கு நீ என்னென்ன பேர் எந்தெந்த இடத்துல எப்படியானாலும் வச்சுக்கோ, ஒட்டுமொத்த சக்தியும் 9 வித நவசக்திகளாக பிடிச்சி பரிணமித்து அவங்களுக்குள்ள ஒரு 36 கோணங்களாக ஒளிர் நின்ற கோணங்கள் 9இல் நின்று ஒளிரும் அவளை 36 ஆற்றலாக அவளை பிரித்து அதுக்குள்ளே பலவிதமான ஆற்றலாக பிரித்து அந்த எவ்வளோ தொழில்நுட்பம் இப்போ எத்தனை அப்பரட்டஸ் கொண்டு எத்தனை சாதனங்கள் கொண்டு நீங்கள் பெருசாக பயணிக்கக்கூடியதை ரொம்ப சுலபமாக பயணித்து கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. அவங்க காட்டக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய கருந்துளை அது எல்லாம் விழுங்கி கொண்டது, அதுக்கப்புறம் அதில் ஒன்றுமே இருக்காது, இருளாக இருக்கும், அப்படி இப்படி எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப சுலபமாக இவர் சொல்கிறார், அருணகிரியார் சொல்கிறாரு, எல்லாம் சுலபமாக அருணகிரியார் சொல்கிறார். எந்த ஆனா ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ முருகா, அவரை பாடுறார். எப்படி? ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றதற்பரம். யானாகிய என்னை விழுங்கி கொண்டது அது. அப்புறம் என்னை விழுங்கின பிறகு என்ன இருந்துச்சு மிச்சம்? நம்ம கேட்போம்ல, இதுக்கப்புறம் என்ன ஆகும், இதுக்கு மிச்சம் என்ன? இப்போ விஞ்ஞானம் சொல்லுது கருந்துளை, கருந்துளையில் என்னம்மா மிச்சம் இருக்குது அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்கும்போது அது எங்களுக்கு இன்னும் கண்டுபிடிக்க தெரியலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, கருந்துளையை எங்களுக்கு இன்னும் கண்டுபிடிக்க தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கருந்துளையை கண்டுபிடிக்க தெரியாத அவர்கள் அப்போ அதுக்கு பிறகு என்ன இருக்குது அது எனக்கு சொல்ல தெரியலை. இவர் சொல்லார், யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் கருந்துளை தான் இருந்தது, அதுக்கு பேர் தான் நாம் வந்து ஒன்றே ஒன்றெனும் ஒன்றே, அதுக்கு பேர் தான் ஒன்றெனும் ஒன்று அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒன்று தான் ஒன்றே ஆகிய பரம் பலவாக இப்படி மாதிரி பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார்.